பைரவரை போய் இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து கும்பிடுங்க. எட்டு எள் தீபம் போடுங்க. என்னை நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி பைரவர்கிட்ட சொல்லுங்க, நடத்தி தருவார். ஹாஸ்பிட்டல் செலவு வாரதுக்கு நீங்கள் ஆறுமுகம் நவகிரகத்தை பன்னெண்டு தடவை சுற்றணும். உண்மைதான். திடீர் திடீர்னு ஆஸ்பத்திரி செலவு வரும், கல்யாண மாதங்களில் மொய்ப்பண செலவு வரும், குழந்தைகள் பள்ளிக்கூடம் திறக்கையில் பள்ளிக்கூட படிப்பு செலவு வரும். வாழ்க்கை இதுதான். அதனால தான் நம்ம எப்பவும் சேமிக்க பழகணும். பேச்சுலர் லைஃப்லேயே சேமித்து சேமித்து வச்சுக்கணும். ஒரு பொருளாதார நிபுணர் சொல்றாரு, நீ சேமிக்க பழகலைன்னா உனக்கு தேவையானதையும் கூட விற்க வேண்டி வரும் ஒன்று சொல்கிறார். நான் சொல்லலை, பொருளாதார நிபுணர். தேவையானதை வாங்கு, தேவையில்லாததை வாங்காத சொல்கிறார். சின்னதுரை சார், நீங்கள் வந்து உங்கள் நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு முருகரை போய் கும்பிடுங்க. நீங்கள் சென்னை வாசியா? அது அந்த ஊர் பேர் என்ன? சிறு முருகர் பே ஊர். முருகரை போய் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிடுங்க. மூணு நெய் தீபம் போடுங்க. செவ்வரளி கொண்டு கொடுத்து உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யணும். செய்துக்கிட்டே இருக்க இருக்க நல்ல காரியங்கள் தேடியே வரும். வேலை வேணுமா நடராஜன் சார்? வேலை திரும்ப வேணுங்கிறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் வில்வ அர்ச்சனை செய்யுங்க. வில்வம் நீங்கள் வீட்டில் இருந்தே கொண்டு போயிருங்க. அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பொண்ணுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி, நீ தான் ஏன் பொறுப்பு, எனக்கு வேலை வாங்கித்தா இன்னும் உரிமையோடு உங்கள் அப்பாட்ட பேசுகிற மாதிரி பேசுங்க இறைவன்ட்ட. இறைவன் அதைத்தான் விரும்புகிறார். நீ தான் எனக்கு கதி, என் காரியத்தை முடிச்சு கொடுன்னு வேண்டுங்க. ஒரு பன்னெண்டு வெள்ளிக்கிழமை சொல்கிறேன், ஆறு ஏழு வெள்ளிக்கிழமை செய்யறதுக்குள்ளே உங்களுக்கு காரியம் நடந்துடும், நடத்தி தருவார்.
அது குடி ஆட்கள் வந்ததும் அழிச்சிருங்க. ஆட்கள் குடி வந்ததும் அழிச்சிருங்க. சும்மா அப்படி ரப்ப லைன் தானே போட்டு விடுதீங்க. அப்படி பாம்பு மாதிரி ஒரு லைன் தான் போட்டு விடுதீங்க. ஆட்கள் குடி வந்த உடனே அழிச்சிருங்க. பாம்பு என்னது? ராகு கேது. அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது. அது இல்லை, நீங்கள் வந்து ஒரு படம் மாட்டுங்க. ஃபோட்டோ கடையில் போய் பாம்பு படம் மாட்டுங்க, பா கேட்டு மாட்டுங்க. உடனே ஆட்கள் குடி வந்துடும். முருகர் வந்து ஆறு முகம், அவர் ஆறு ஸ்தலங்கள்லேருந்து அருள் செய்கிறார். பேங்க் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது அது மாதிரி எல்லா முருகரும் ஒரு முருகர் தான். பழனியில் ராஜ அலங்காரம் பாருங்கள், திருத்தணியில் வள்ளியோடு இருப்பார், திருப்பரங்குன்றத்தில் தெய்வ யானையோட, திருச்செந்தூரில் பாலகனாக இருப்பார், சுவாமி மலையில் அப்பாவுக்கு சொல்லி கொடுக்குற வித்தகராக இருப்பார். சுவாமி மலைக்கு குழந்தைகளை நீங்கள் கூட்டு போய் தரிசனம் பண்ணினால் அந்த குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும். ஞானக்கல்வி படிக்கணுங்கிறவங்க சுவாமி மலை முருகனை போய் தரிசித்தா.